நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா pondybazaar happy ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
Preethi,
Rekha,
Dilip Kumar, Kiran Kumar,
K Shikhaman, Vyjayanthi,
Anjali,
hero
Vijay, Vishal, Vishal.
Vishal, Vishal,
எனக்கு விஜய்.
எனக்கு தனுஷ்.
தல.
எனக்கு காமனா எல்லாரையும் பிடிக்குங்க.
Ajith.
Ajith.
Common common.
So இப்போ நம்ம ஹாப்பி ஸ்ட்ரீட்ல தான் இருக்கோம். நிறைய ஈவெண்ட்ஸ் பார்த்தோம், ஆல்ரெடி நிறைய கேம்ஸ் விளையாடணும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பாஸ்கெட் பால் தான் விளையாட போறோம். அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றேன். ஸோ இப்போ நம்ம ட்ரை பண்ண போறோம். ஸோ நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணோம், பட் இருந்தாலும் அன்பார்ச்சுனேட்லி அவுட் ஆயிட்டேன். பட் இருந்தாலும் நம்ம கவலைப்படக்கூடாது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து ஜெயா மேக்ஸ்ல நம்ம கூட கியூட் கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எப்படி கேட்கலாம். உங்க பேரு?
My name is Chahal K.
Sapna.
Sahaj.
Sheena.
Okay, so எப்படி இருந்துச்சு உங்க experience?
Very nice. We had very much fun. Nice, nice games and all. Very fun. It was like very entertaining, mind blowing.
This is your first time, first experience. Wonderful.
நிறைய ஆக்டிவிட்டி இருக்கு. ஒன் டைம் வந்து எல்லாருமே வந்து விசிட் பண்ணலாம். இங்க வந்து நல்ல பிளேஸ்.
சோ உங்க பொண்ணுங்க பார்ட்டிசிபேட் பண்ணதுலயே வந்துட்டு அவங்க ஃபன்னா ரொம்ப என்ஜாய் பண்ண கேம்ஸ் எது?
எல்லா கேம்ஸும் என்ஜாய் பண்றாங்க. அவங்க வர்றதுக்கு, வெளியில வர்றதுக்கு மனசு இல்ல அவங்களுக்கு.
All age peoples are there. எல்லா வயசாங்க கூட வரலாம், எல்லாரும் வரலாம், எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். சூப்பரா இருக்கு பிளேஸ், எல்லாரும் வாங்க.
Okay, super. Your favourite hero?
Vijay.
Vijay. Yours?
Vijay.
Vijay.
Ajith.
Vijay and Ajith.
So இப்போ நம்ம selfie ponnu ஷோல நம்ம கூட ரெண்டு லேடிஸ் இருக்காங்க. சோ உங்க பேரு?
வைஷாலி.
ஜெயலட்சுமி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்றோம்.
ஃபர்ஸ்ட் டைமா நீங்க?
ஆமா.
எப்படி இருந்துச்சு உங்க ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆக்சுவலி ரொம்ப நல்லாவே இருந்தது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கேம்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்தது.
ஹீரோ?
தனுஷ்.
உங்களுக்கு?
எனக்கு எல்லா ஹீரோஸுமே பிடிக்கும்.
எல்லா ஹீரோஸும் பிடிக்கும். ஓகே, சோ இப்போ நம்ம selfie ponnu ஷோல நம்ம கூட ஒரு கேங் இருக்காங்க, இவங்க கிட்ட கேட்கலாம். நீங்க பயங்கரமா வைப் பண்ணிட்டே இருந்தீங்களே சார், பார்த்தனே ஒரு ஆட்டம் பாட்டம் தாங்க முடியல சார்.
அது இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது. ஊ- உள்ளூர்ல எல்லாம் போய் ஆட முடியாது இல்ல, இங்க யாருமே தெரியாது. அதனால ஓகே, எனக்கு ஆடலாம் தெரியாது, ஜஸ்ட்.
பட் நீங்க தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், எல்லாரும் உங்களை பார்த்து தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
நீங்க தான். அவர் தான் எங்களோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனே, நீங்க சொன்ன மாதிரி. ஆமா.
பார்த்தோம், செம்ம வைப். அதுல இருந்து தான் நாங்க வைப் ஸ்டார்ட் பண்றோம்.
ஆமா.
Okay, super. உங்க ஃபேவரட் ஹீரோ?
எனக்கு அஜித்.
அஜித்.
ரொம்ப நியூட்ரல்.
நியூட்ரல். Neutral. Neutral. உங்க ஃபேவரட் ஹீரோ?
ஹீரோ வந்து அஜித்.
அஜித்.
எனக்கு நியூட்ரல் நியூட்ரல் நியூட்ரல்.
நியூட்ரல்.
முக்காலா முக்காபுல்லா லைலா ஓ லைலா.
Super super, thank you so much. இப்போ நம்ம jaymax selfie ponnu ஷோல நம்ம கூட ஒரு கேர்ள்ஸ் கேங் இருக்காங்க. ஹலோ மேம், உங்க பேரு?
Priyanka, Pooja, Priyavarshini, Chandana, Sasi.
Raji,
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க விசிட் பண்றது?
ஆமா.
எப்படி என்ஜாய் பண்ணீங்களா?
செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணோம். வேற லெவல் வைப் இங்க. நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சோ உங்க favourite hero?
Suriya. Suriya. Suriya.
Simbu, Simbu S T R fan.
Suriya.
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 நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே உன் மேல் பிழை.